இந்த வீடியோவோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம சோசியல் மீடியால யாரை ஃபாலோ பண்ணணும், யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் தூக்கி தலையில தூக்கி வைக்கணும், யாரெல்லாம் காலில் தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படின்னு தெரியாம மக்கள் எவனாவது கிறுக்கு தனமா ஏதாவது செஞ்சான்னா அதை தலையில தூக்கி வச்சு இவன் தான் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. அதுல முக்கியமா நான் வந்து ரெண்டு விஷயத்த வந்து இந்த இடத்துல பேசலாம்னு வந்தேன். ஒரு சைடு இந்த ஜாதி வெறிய வச்சு நாங்க பெரிய மயிராண்டியடா அப்படின்னு சொல்லி தெரிகிற ஒரு குரூப். எடுத்துக்காட்டுக்கு மாமன்னன் படத்துல ஃபகத் ஃபாசில் அவங்களோட கேரக்டரை தலையில தூக்கி வச்சு ஆடுன ஒரு தற்குறிகள், அவங்கள பத்தி பார்க்க போறோம். இன்னொரு ஒரு பக்கம் இந்த சோசியல் மீடியால ரீல்ஸ், முக்கியமா யூடியூப்ல என்னைக்கு ஷார்ட்ஸ் அப்படின்ற ஒரு கேவலமான விஷயம் வந்துச்சோ அன்னையில இருந்து யூடியூப்ல முக்காவாசி கண்டென்ட் கிரியேட்டர் காணாம போயிட்டாங்க. அதுக்கான முக்கிய காரணமே என்னன்னா ஷார்ட்ஸ். ஷார்ட்ஸ்ல சும்மா கண்ட மணிக்க வந்துகிட்டு டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு கப்புள் பிளாக் போட்டா கூட ஓகே. அதாவது யூடியூப்னா என்ன, முக்கியமா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இவங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் யூடியூப். ஆனா இங்க எவனும் கண்டென்ட்டே கிரியேட் பண்ண மாட்டான். ரீல்ஸ் பண்ண வேண்டியது இங்க வந்து ஒரு பாட்டை போட்டு பேக்ரவுண்ட்ல வாய் அசைச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறான். அவனுக்கு அவ்வளவு பெரிய ஃபாலோவர்ஸ். அவங்க பின்னாடி போகக்கூடிய ஒரு தற்கூரி ஆடியன்ஸ் வாட்டர் மெலன், அவர் பின்னாடி போகக்கூடிய ஒரு தற்கூரி ஆடியன்ஸ், அவங்கள பத்தி செப்பரேட்டா நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த Watermelon Star இவரை பத்தி, சாரி இவங்க எல்லாரும் வந்து அவனை மரியாதை இல்லாம அவன் இவன் கேவலமா கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. இருந்தாலும் நம்ம மரியாதை கொடுத்தே பேசலாம். இவரு என்ன பண்ணிட்டாருன்னு இவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ். முக்கியமா அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஆக்டிங்ல பயங்கரமா பின்னுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படி இப்படி ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்றாரு. இதை வந்து அவர் வந்து நடிப்புன்னு நினைக்கிறாரு. அப்ப உண்மையாவே நிறைய மக்கள் இல்ல, நிறைய யூடியூப் கிரியேட்டர்ஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட நடிப்பு திறமையை காட்டணும் அப்படின்னு இருக்காங்க. அவங்க தனியா சேனல் ஓபன் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அவங்களோட ஆக்டிங்க, அவங்களோட ஒரு திறமையை வந்து வெளிக்காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த இடத்துல காணாம போயிடுறாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி லூசு பயலுக வந்து இடையில ஜாயிண்ட் ஆகுறதுனால உண்மையாவே கண்டென்ட் கிரியேட் பண்ணி உண்மையாவே அவங்களோட திறமையை காட்டுறவங்க மக்கள் கிட்ட ரீச் ஆகாம போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் அதிகமா இவங்களே கொண்டாடுறதுனால, இவங்க வீடியோ அதிகமா பாக்குறதுனால, அதிகமா அவங்களோட வீடியோவை லைக் பண்றதுனால, ஷேர் பண்றதுனால இவர் பெரிய ஆளாயிடுறாரு. சரி ஓகே, ஏதோ ஒரு லூசு பையன் காமெடி பைத்தியம் மாதிரி காமெடி பண்ணி பெரிய ஆள் ஆயிடுறான் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இவர் காமெடி பீஸே கிடையாது, இவன் மிகப்பெரிய ஒரு வில்லனா இருக்கான். அது எந்த விஷயத்துல நான் நோட்டீஸ் பண்ணேன் அப்படின்னா, இவன் என்ன பண்றான் அப்படின்னா, இவனோட கேவலமான விஷயமே எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, இவன் வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து பெரிய சமுதாயம், நாங்க வந்து பெரிய குரூப் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஒட்டிட்டு போறதுக்காக ஒரு விஷயத்த பண்றான். எடுத்துக்காட்டுக்கு இந்த சுர்ஜித் பிரச்சனையில வந்து என்ன பண்ணா அப்படின்னா, சுர்ஜித்தோட வாழ்க்கையும் பார்க்கணும்ல, அவருக்கும் ஃபியூச்சர் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோல பேசியிருந்தான். அதுக்கப்புறம் என்ன பேசியிருந்தான் அப்படின்னா, இல்லப்பா நாங்க மதுரை சைடு வந்து நாங்கெல்லாம் அப்படிதான், நாங்க வந்து நார்மலாவே எங்களோட அந்த பேச்சுல அந்த விஜய் டிவில ஒருத்தன் பல்ப் வாங்கிட்டு போனா பாருங்க, எங்களோட பேச்சு, நடை, உடை, பாவனை எல்லாத்துலயுமே அந்த ஆண்ட பரம்பரையோட அந்த சாடை வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி இடையில பேசியிருந்தான். இடையில ஒரு இன்டர்வியூல இடையில இந்த ஜிபி முத்து அவர்களுக்கும் இவனுக்கும் பிரச்சனை. இந்த இவன் டாக்டருக்கு உண்மையிலேயே டாக்டர் படிச்சிருக்கான அவங்க சர்டிபிகேட் எடுத்து உங்களை பாருங்க, எப்படி டாக்டர் படிச்சான்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்ன பண்றான் அப்படின்னா, ஜிபி முத்துவை பத்தி ஒரு இன்டர்வியூல ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. இல்ல இல்ல நான் அவனை பத்தி எல்லாம் கேட்காதீங்கப்பா, என்ன அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜிபி முத்து அவர்கள் வந்து தாழ்ந்த ஜாதியா, அவரை பத்தி நான் பேச கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த லூசு கம்னாட்டி கெட்ட கெட்ட வார்த்தை வருது. அந்த இவன் வந்து சொல்றாங்க, அந்த Watermelon Star சொல்லி தெரியல, திவாகர் Watermelon Star நீங்களா வச்சுக்கிட்டீங்க திவாகர், அந்த அவன் வந்து சொல்றான், நான் வந்து அவர் வந்து தாழ்ந்த ஜாதி, நான் அவரை பத்தி எல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு. சூரிய அவர்களை அவர் பாவம், அவரோட அந்த குரோத் லெவல் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வெண்ணிலா கபடி குழுல இருந்து அப்பதான் தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடியே பின்னாடி பேக்ரவுண்ட்ல நின்னு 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 அதுக்கப்புறம் வெண்ணிலா கபடி குழுல அவ்வளவு பரோட்டாவை சாப்பிட்டு படிப்படியா முன்னேறினவர். அவர் வந்து ஒழுங்கா நடிக்க மாட்டாரு, அவருக்கு வந்து சம்பளம், அவரோட சம்பளத்தை வந்து எனக்கு கொடுங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இது வந்து அரசியல், அதாவது இப்ப சோசியல் மீடியால இருந்து அரசியலே லைட்டா டச் பண்ணிட்டாரு. எந்த மாதிரி டச் பண்ணிட்டாருன்னா, மோடி அவர்கள் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவரா தெரியும், ஆனா எங்களுக்கு அவர் மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு சம்பந்தமே இல்லாம என்னென்னத்தையோ பத்தி பேசிட்டு இருக்கான், தேவையே இல்லாம. அதாவது அவனோட இது என்ன உள்ள வந்ததுக்கான நோக்கம், நம்ம ஆக்சுவலா அவன் வந்து எந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, அந்த Watermelon Star ஐ அவன் ஏதோ பைத்தியக்காரன் மாதிரி பண்றான், அதை பார்த்து மக்கள் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கோம். ஆக்சுவலா அவன் பைத்தியக்காரன்லாம் கிடையாது, அவன் மிகப்பெரிய ஜீனியஸா இருந்திருக்கான். நம்ம மக்கள் நம்ம பார்த்த பாருங்க, நம்ம தான் மிகப்பெரிய முட்டா பிள்ளைய. நம்ம என்ன நினைச்சிருந்தோம், இவன் தான் முட்டா பையன் பைத்தியம் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதை பாக்குற நம்ம தான் இவ்வளவு நாள் நம்மளதான் அவன் வந்து முட்டாளாக்கி இருக்கான். ஏன்னா அவன் இவ்வளவு தெளிவா பேசுறான் பாருங்களேன், சுர்ஜித்தோட பிரச்சனையை பேசுறான், சுர்ஜித்தோட ஒரு என்ன சொல்றது அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான். டோட்டலா இது வந்து ஒரு ஆணவ கொலை. ஆணவ கொலைன்னா ஒரு கேவலமான விஷயம். இப்படி கேவலமான விஷயத்த வந்து சொல்றான். இருந்தாலும் என்ன பண்றான் பாத்தீங்கன்னா, இவர் மேல வந்து எந்த தப்புமே இல்ல, அவரோட ஃபியூச்சரையும் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆணவ கொலைக்கு சப்போர்ட் பண்றான். இந்த அளவுக்கு ஜாதி வெறி மனசுக்குள்ள ஊறி போயிருக்கு. இவன் எப்படி மிகப்பெரிய ஒரு முட்டாப்பையிலா இருக்க முடியும்? சரி ஓகே, இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடக்கூடிய இன்னொரு தற்குறிகள் என்ன பண்றேன் அப்படின்னா, இதெல்லாம் தப்புடா. எடுத்துக்காட்டுக்கு சொசைட்டி பாவங்கன்னு சொல்லிட்டு பரிதாபங்கள் கோபி சுதாகர் சேனல்ல அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு அவேர்னஸ் வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து பெருமையே கிடையாதுடா, இது வந்து கேவலமான ஒரு விஷயம், இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தற்கூரி பயல்க பண்றதுதான் ஒரு விஷயம், ஜாதி பெருமையை தூக்கி வச்சு நீ எவ்வளவு நாள் ஆடிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேர் அவ்வளவு வீடியோ போட்டாலும் அதுக்கு அகேன்ஸ்டா ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான். வந்து வக்கீலாம்.
எப்படி ஒரு வக்கீல் வந்து படிச்சுட்டு வந்தாரு அப்படின்றது எனக்கு தெரியல. முக்கியமா பாருங்களேன், சொசைட்டி எந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னு இதுல வந்து ஒரு எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு. ஒரு டாக்டர் படிச்சவன் இந்த மாதிரி பிஹேவ் பண்றான், வக்கீல் படிச்சவர் ஜாதிக்கு அகைன்ஸ்டா ஒருத்தர் வீடியோ போட்டிருக்கு, மக்களுக்கு ஒரு இளைஞர்கள் மத்தியில இந்த மாதிரி இளைஞர்களை நாசமாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு வந்து எங்களோட பேரை வந்து டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவன் கேஸ் போடுறான். வக்கீலு டாக்டர் எப்படி வக்கீல் படிச்சாங்க, எப்படி டாக்டர் படிச்சாங்க? அப்ப எந்த அளவுக்கு இந்த சொசைட்டி வந்து போயிட்டு இருக்கு பாருங்க, அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு பாருங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன தெரியுமா? என் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற என்னோட ஆடியன்ஸ், இந்த யூடியூப்ல ஷார்ட்ஸ், இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருத்தன் பைத்தியக்கார மாதிரி பண்ணாலும் அவனுக்கு லைக்க போட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி அவனை வந்து அப்படியே வளர்த்து விட்டுறாங்க. சோ அப்படி வளர்த்து விடாம அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் வாய்க்கு வந்தபடி என்னென்னமோ பேச ஆரம்பிக்கிறான். உண்மையாவே வளர்ந்தவங்களோட மதிப்பு வந்து கெடுக்கிறான். எடுத்துக்காட்டு சூரிய வந்து டேமேஜ் பண்ணாப்ல, ஜிபி முத்து அந்த மனுஷன்லாம் நான் நல்ல மனுஷன் நினைச்சேன், உண்மையா அவர்லாம் நல்ல மனுஷன். அவர் யாரோ அப்பப்ப பைத்தியக்கார மாதிரி கத்துனாலும் ஒரு அவளுக்கு ஒரு லெவலுக்கு மேல இது வரைக்கும் நம்மளுக்கு ஃபார்ம் கிடைச்சா அப்படின்னு சொன்னோடனே டீசெண்டா மெச்சூர்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. ஆனா இவன் வந்து பாருங்களேன், இருக்கிற எல்லாத்தையுமே இந்த திவாகர்ன்றவன் டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் அப்படி, நாங்க அந்த காலத்துல அப்படி, இவன் இப்படிதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏதோ இவன் ஒரு ஆளுக்கு தான் அந்த உலகத்திலே நடிப்பு, எங்க எனக்கு மட்டும்தான் நடிப்பு வரும், அதாவது வாயில புளிப்பு மிட்டாய வச்சது மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறான். இது பேரு நடிப்பா? மக்களே நீங்களே சொல்லுங்க, இது பேரு நடிப்பா? இதுதான் அவனோட மிகப்பெரிய ஒரு நடிப்பா வந்து அவன் வந்து வந்து என்ன சொல்ற எக்ஸ்பிரஸ் பண்றான். எங்க போனாலும் அந்த ஒரு விஷயத்த தான் அந்த இப்படி பண்ணிட்டு ஏதோ பண்றான், இப்படி வச்சுக்கிட்டு ஏதோ இது ஆட்டமல்ல கையில வச்சுக்கிட்டு இப்படி இப்படி ஏதோ ஏதோ பண்றான். இது வந்து நடிப்புன்னு சொல்லிட்டு அவன் மனதளவுல நம்பியிருக்கான். இது நடிப்புலடா, இது மிகப்பெரிய முட்டாள்தனம், இது வந்து மிகப்பெரிய ஒரு ஜோக்கர் தனம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம அவனுக்கு புரிய வைக்கணும். ஆனா இப்ப வாண்டடா வந்து நிறைய யூடியூப் சேனல்ல இன்டர்வியூ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு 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 தட்டி தட்டியே மண்டையில தட்டி தான் அனுப்புறாங்க. அதுக்கடுத்தா இப்ப ரீசெண்டா அந்த தமிழா தமிழா சம்திங் இந்த மாதிரி நீயா நானா அந்த மாதிரி ஷோ போவாங்களா, அதுல ஏதோ ஒரு ஷோல இப்ப கூப்பிட்டு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே அந்த எபிசோட் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு எந்த சேனல் எந்த ப்ரோக்ராம் தெரியல. அந்த ஒரு சின்ன வீடியோ கிளிப் மட்டும் நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன். சோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இவனை வந்து டேமேஜ் பண்ணணும். அவனோட சுய என்ன சொல்றது, என்னடா தீரா இப்போ ஒரு மனுஷனை பத்தி இவ்வளவு நீ வெறுப்பா பேசுற, இந்த அளவுக்கு நீ வந்து எதிர்ப்ப காட்டுற அப்படின்னு சொல்ல உங்களுக்கு டவுட் வரலாம், இவன் எப்படி எதிர்ப்ப காட்டலாம்னு சொல்லி நீங்க ஏன் மேல திரும்பலாம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வந்து பாருங்களேன், அவன் வளர்ந்துட்டு பேசாம ஒழுங்கா போனா பரவாயில்ல, இருக்கிற எல்லாரோட நேமே டேமேஜ் பண்றான், இருக்கிற எல்லாத்தையுமே மட்டம் தட்டுறான், நான் ஒரு ஆள் தான் பெரிய புடுங்கி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நினைச்சுக்கிட்டு தர்றான். அப்படி நினைக்க கூடாது. ஆல்ரெடி அவனோட இன்ஸ்டாகிராம்லயே எல்லாரும் ரிப்போர்ட் அடிச்சு தூக்கிட்டீங்க, இன்ஸ்டாகிராம்ல இருந்து தூக்கிட்டீங்க. அவன் வேற எதுலயே இப்போ ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல சுத்தி வந்துகிட்டு இருக்கான். என்னை எதிர்த்தவங்களை பூரா பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு எது எதுலயோ வெளியே வந்துட்டு இருக்காப்புல அந்த டாக்டர் திவாகர்.
சோ டாக்டர் திவாகர், நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களோட கருத்து என்ன அப்படின்ட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவரோட ஃபேன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவரோட ஹேட்டர்ஸ் நீங்களும் உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye.